அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி சிம்மத்திற்கு இந்த நாள் ஒரு வார்த்தையில சொல்றேங்க, லாபத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட இந்த நாளினுடைய சிறப்பு கேட்டீங்கன்னா நல்ல சுப முகூர்த்தம். இதோட என் அப்ப முருகப்பெருமானுக்கான மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதமும் இருக்கு. ஸோ அதனால நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரை வழிபாடு செய்யணும், முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். முருகா முருகான்னு இந்த நாள் முழுக்க அழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. இப்போ வந்து ஒரு சிலர் கேட்பீங்க, ஆஹ் நீ சொல்ற மாதிரி சாமி கும்பிட்டுக்கிட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டு இப்படியே இருந்துட்டா எனக்கு நல்லது நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படின்னு கிடையாது. தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையா உழைக்கிறவங்களுக்கு துணை வரும். நான் சொல்ற மாதிரி நீங்க பூஜை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, மந்திரத்தை கூட நீங்க சொல்ல வேணாங்க. உண்மையா கடவுளை ஒரு ஒரு நிமிஷம், முருகா நீ எனக்கு துணை, நான் உழைக்காமலே எனக்கு உயர்வை கொடுன்னு நான் கேட்கல, நான் உழைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடு, அதுல ஏதாவது தங்கு தடை வந்தா அதை தீர்த்து வை. நான் எப்பவுமே எல்லாருக்கும் உதவிகரமா என்னுடைய வேலையை சீரும் சிறப்புமா செஞ்சு முடிக்கணும். இப்படி வேண்டி பாருங்க, உங்களுடைய வேண்டுதல் பலிக்கல அப்படின்னா எனக்கு கேளுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, மற்ற தெய்வங்களை விட முருகப்பெருமான் வந்துட்டு வேகமானவர். அதுதான் நம்ம வந்து போர்க்கடவுள்னு சொல்லுவோம். இவர் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தன்மையை வந்துட்டு இவர் கொடுத்துருவார். இப்போ பெரும்பாலும் இந்த கலியுகத்துல நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நம்மளால போராட முடியாம தான் அப்படியே தத்தளிச்சு நிக்கிறோம். அது ஏதாவது ஒரு வகையில சொந்தக்காரங்களால, பந்தக்காரங்களால, அக்கம் பக்கம் இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில நமக்கு வந்து எதிரிகள் இருப்பாங்க, நம்முடைய வந்து வளர்ச்சியை தடுக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி ஏதாவது தங்கு தடை வரக்கூடிய விஷயங்களை நமக்கு துணை யாரு? தெய்வம் தான். அந்த வகையில இந்த நாள்ல முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அதே போல சஷ்டி விரதம் இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். உங்களால ஒரு பொழுது இருக்க முடிஞ்சா இருங்க, இல்ல நாள் முழுக்க வந்து விரதம் இருக்க முடிஞ்சாலும் இருக்கலாம், இல்ல பால் பழம் சாப்பிட்டுட்டே இருக்க முடிஞ்சாலும் இருக்கலாம். ஆனா முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கோம் சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு, அது கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் நம்ம சொல்ல ஆரம்பிச்சுனாக்கா வீடியோ பதிவு வந்து ரொம்ப லென்த்தா போயிடுது. உடனே எல்லாம் சொல்றாங்க என்னன்னா, ஆஹ் நீ என்னம்மா ராசி பலன் சொல்ற, சும்மா கதை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த அவசர உலகத்துல இந்த நாள் சுபமுகூர்த்தம் சஷ்டி விரதம் இருக்கு. ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணுமா, தாராளமா செய்யுங்க. ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் வரணும், ஒரு நகை நட்டு வாங்கணும், ஒரு சொத்து பத்துக்களை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். நம்ம ரொம்ப உயர்வா சொல்றீங்க, நாங்களாம் ஒருத்தர் ரூபாய்க்கு வருமானத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீங்க ஒரு ரூபாய் வருமானத்துக்கு கஷ்டப்பட்டாலே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்கிறதுக்கு அந்த தெய்வங்கள் வழி காட்டுட்டுங்க.
குறிப்பா குழந்தை வரம் வேணும்னாக்க அந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளுங்க. கஷ்டங்கள் தீரணுமா அந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளுங்க. நல்லது நடக்கணும், தடை தாமதங்கள் விலகணும், நான் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வந்துட்டு உருப்படணும், எல்லாமே நல்ல விதத்துல முடியணும், கைக்குடி வரணும், இப்படி என்ன வேணா வேண்டுதல் இருக்கட்டுங்க. சஷ்டி விரதம் இருந்தா குழந்தைக்கு மட்டும்தான் மட்டும் நினைச்சிடாதீங்க. குழந்தை வரமே பெரிய வரம், அதையே கொடுக்குறாரு அப்படின்னாக்கா மற்ற விஷயங்கள்லாம் என்ன சும்மா வாங்களா? சர்வசாதாரணமா அந்த வெற்றிவேல் முருகன் கொடுத்துருவார். ஸோ வேண்டுங்க, கேளுங்க, கொடுப்பாங்க. நிம்மதியா சந்தோஷமா நிறைந்த செல்வத்தோட நீடூடி வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நாளுக்கான பலன்களை நான் தொடங்குறேங்க. இதோட இந்த நாள்ல சிம்ம ராசி சமயபுரத்து மாரியம்மனை வழிபாடு செய்ய சிறப்புங்க. தீய சக்திகளை விரட்டக்கூடியவள் சமயபுரத்தா. இந்த அம்மனை இன்னைக்கு வழிபாடு செய்யறதுக்கு ஒரு சூட்சுமத்தை சொல்லித்தரேன், கேட்டுக்கோங்க. சக்தி வாய்ந்த சமயபுரத்தால தீய சக்திகள்கிட்ட இருந்து கொடிய நோய்கள்கிட்ட இருந்து காத்தருளக்கூடிய இந்த அம்மன் நீங்க வழிபாடு செய்யறப்போ ஒரு மஞ்சள் துணி ஏற்றுவோம். ஒரே ஒரு ஒத்த ரூபாயை முடிஞ்சு வச்சுட்டு துக்கம் துயரம் எந்த ஒரு கஷ்டத்துல நீங்க ஆதரவே இல்லம்மா, எனக்குன்னு யாரும் இல்லை, சமயபுரத்து தாயே நீயே தோணைன்னு சொல்லிட்டு அந்த அம்மனுடைய சன்னதிக்கு போக முடிஞ்சா போங்க. இல்லையா வீட்லயே சமயபுரத்து மாரியம்மனுடைய படம் இருக்கு, அதுவும் இல்லம்மா ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் தான் சமயபுரத்தா இருக்கான்னு நினைச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியை பார்த்து கண்ணீர் மல்க வேண்டி அந்த ஒரு ரூபாயை வைங்க. என்னுடைய கஷ்டங்கள் தீரணும், என் கஷ்டங்கள் தீர்ந்துச்சுனாக்கா இந்த ஒரு ரூபாய் முடிச்சு கொண்டு வந்து உன் உண்டியில போடுறேன்னு வேண்டிக்கிட்டு பாரு. அதாவது சக்தி பீடங்களுக்கு எல்லாம் தலைவி அப்படின்னாக்கா காஞ்சி காமாட்சி. அதே போல அபயகரம் நீட்டுகிற சக்தி பீடமாகவே திகழ்கிறது இந்த திருச்சி சமயபுரம். திருக்கோயிலை பொறுத்த வரைக்கும் விரதம், சாஸ்திரம், ஸ்லோகம், மந்திரம் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவள் தான் இந்த சமயபுரத்து மாரியம்மன். சரிங்களா? ஸோ இந்த தாயை, இந்த தேவியை நீங்க வழிபாடு செய்யறதுனால எப்பேற்பட்ட கஷ்டம் உங்களை சூழ்ந்திருக்கட்டும், சூழ்ச்சிகள் இருக்கட்டும், அந்த தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்தெறிந்து ஒரு காரியங்கள்ல வெற்றியை கொடுப்பாங்க. அதே போல நம்ம வீடியோ பதிவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சமயபுரத்து மாரியம்மனே போற்றி போற்றி அந்த தெய்வத்துடைய நாமத்தை ஒரு மூன்று முறை பதிவிடுங்க. ஏன் பதிவிட சொல்றேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சக்தி அப்படின்னா இப்ப நம்ம ஒரு வார்த்தையை பேசணும், பா தெம்பு இல்லப்பா, சக்தி இல்லப்பா சொல்றோமா? நம்ம உடம்புடைய இயக்கத்துக்கு, நம்முடைய இயக்கத்திற்கு, நம்முடைய நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு சக்தி இருந்தா மட்டும்தான் எதையுமே ஒரு இன்ச்சு நகர்னா கூட முடியும். ஸோ அந்த தேவியுடைய நாமத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுறப்போ அந்த நிமிஷம் நீங்க வந்து மனசார அந்த அம்மனை உள்ளுக்குள்ள கொண்டு வந்து நீங்க வந்து அதை எழுதுவீங்க இல்லையா, டைப் பண்ணுவீங்க இல்லையா, அந்த சமயத்துல அந்த அம்மனுக்கு பூஜைகள் செய்த புண்ணியங்கள் உங்களை வந்து சேருங்க. அதனாலதான் நான் சொல்லுவேன், சாமி கும்பிடுங்க, சாமியுடைய நாமத்தை சொல்லுங்க. பெருசா நீங்க மந்திரம் தந்திரங்கள்லாம் சொல்ல வேண்டாம், எதையும் நீங்க பெருசா பூஜை புனஸ்காரங்கள் பண்ண வேண்டாம். மனசார நினைங்க. உங்க மனசுதான் கோயில், உங்க மனசுல கூடிய அந்த நினப்பு தான் உண்மையான பக்தி தான் சாமின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஆனா அதெல்லாம் வந்து ஜோதிடம் கிடையாது. நிறைய செலவு பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், தெரியாத ஊருக்கு வழி சொல்லி அங்க இருக்க கோயிலுக்கு போங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொன்னா மட்டும்தான் உண்மையான ஜோதிடர் அப்படின்னு நிறைய பேர் ஒத்துட்டு இருக்கீங்க. சரி, அது ஒன்றும் சொல்ல முடியாது. நம்பி இருக்கிறவங்களுக்கு நான் வழிகாட்ட ரெடியா இருக்கேன். ஏன்னா எனக்கு தெய்வங்கள் துணையா இருக்கிறது தான் உங்களுக்கு வழிகாட்ட இந்த ஒரு வாய்ப்பு கடவுள் எனக்கு கொடுத்துருக்காங்க. நல்லதே நடக்கட்டுங்க. நாளும் பொழுதும் நல்லதாக தொடங்கி நல்லாவே முடியட்டும். இதோட இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி மனசுல இனம் புரியாத உற்சாகம் இன்னைக்கு பெருக்கெடுக்கக்கூடிய நாளுங்க. ஆனா புதிய முயற்சிகள் எதையும் இன்னைக்கு செய்ய வேணாம். அன்றாட வேலைகளே செய்யுங்க, அதுவே உங்களுக்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? அதே போல திடீர் செலவுகள் வருங்க. கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு சிலரால வரும். நான் என்ன சொல்றேன்னா, மா லாபம் வரும்னு சொன்னா உற்சாகமான ஆளுன்னு சொல்லிட்டா, பின்னாடி பார்த்தாக்க செலவு வரும், கடன் வாங்குற கூட அமைப்பு கூட வரும்னு சொல்ற அப்படின்னா, அதாவது உங்களுக்காக நீங்க வாங்க மாட்டீங்க. சூழ்நிலை கைதிகளாக மாட்டிக்கிட்டு மத்தவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்து அல்லோலப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உஷாரா இருங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை வழி உறவுகளால சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. கூட வேலை பார்க்குறாங்க, நீங்க வந்து வேலையில இருக்கீங்களா, பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா உங்களுடைய பணிச்சுமைய கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு உதவி செஞ்சு வேலையை வந்து பகிர்ந்துப்பாங்க. இதுல சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, லாபம் அப்படிங்கிறது நிறைவாவே கிடைக்கும். ஆனா கொஞ்சம் அது கூடவே செலவும் வரும். இதை அடுத்து குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுப்பாங்க. அதுக்கேத்த மாதிரி இன்னைக்கு நீங்க நினைச்சது எல்லாமே சாதகமா முடியும். சொத்து வாங்குறது விற்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட லாபகரமான அமைப்பு இருக்கு. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். வியாபாரத்துல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சில நுணுக்கங்களை கத்துப்பீங்க. தைரியம் கூடக்கூடிய நாள்னு கூட இந்த நாளை சொல்லலாம். இதோட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலமோதக்கூடிய நாள். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள். இப்படி வருமானம் திருப்தியை கொடுக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு பத்தின தகவல்கள் வரும். அதே போல சிம்ம ராசி பெற்றோர்களுக்கு உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்தை தடபுடலா நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க. இதே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்லா முன்னேற போறீங்க. பெண்களுக்கெல்லாம் எடுத்தங்கவத்தன்னு எந்த ஒரு விஷயம் செய்யாம கொஞ்சம் யோசிச்சு விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தாயோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம கவனக்குறைவா இருந்துட்டோம்னாக்கா மருத்துவ செலவு வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட கம்ப்யூட்டர் மற்றும் வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை புதுசா வாங்குவீங்க. தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கிளையை வச்சிருக்கீங்க அப்படின்னாலே ஒரு ரெண்டு மூணு கிளைகளை துவங்குறதுக்கு லாபத்தை பெருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமா உங்களுக்கு இருந்த அந்த தேக்க நிலையை நீங்குங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுக்குன்னு சேர வேண்டிய பங்கு தொகை உங்க கைக்கு வந்து சேரும். இதோட குடும்பத்துல சுப விசேஷங்களுக்கான காலங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு நீங்க எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் எப்பவும் சொல்றதுதான், வேணவே வேணாம், இல்லம்மா கொடுத்தா ஆகணும் அப்படின்னாக்க கொடுக்கலாம். ஆனா கொஞ்சம் திட்டமிடுதல் அவசியம். என்னம்மா திட்டமிடல் அப்படின்னா, நம்ம பணத்தை கொடுக்கக்கூடிய ஆளு நம்பிக்கையான ஆளா, திரும்ப வருமா, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல தந்தையுடைய சொல்லுக்கு செவி சாய்க்கிறது நலத்தை கொடுக்கும்.
தேகம் பளிச்சிடும், சுறுசுறுப்பு கூடும். அவசர தேவைக்காக வாங்கிய கடனை இன்னைக்கு அடைச்சிருவீங்க. கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருந்த உடன்பிறப்புகள்லாம் இன்னைக்கு ஒன்று சேர போறீங்க. அதே போல மகனுக்கோ மகளுக்கோ மாப்பிள்ளை மூலம் சௌகரியங்கள் கிடைக்கும். அதாவது குறிப்பா மகள்களுக்கு இன்னைக்கு நல்ல வர அமையும். புது வீட்டுல குடியேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்தமா பிளாட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வாங்கணும்னு நினைச்சா ஆசைகள் கை கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உறவுக்கார பெண்கள்கிட்ட வீண் பேச்சுக்களை தவிர்த்துக்கோங்க. அடுத்தா வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சாதனை படைப்பீங்க. பெண்களுக்கு நினைச்ச வரனே அமையும். உங்களுடைய சொத்து பிரச்சனை இன்னைக்கு இழுபறியை நீங்கி ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, பண விஷயத்துல கராரா இருக்கணும். காதல் அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் கசக்குங்க. யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. தேவையற்ற மனக்குழப்பங்கள் வந்து போகும். இறைவனை மட்டுமே இன்னைக்கு நினைக்கிறது நல்லது. முடிஞ்சா தியானம் பண்ணுங்க. எதிர்பாராத வருமானம் வரும். அதிக சக்தி உண்டாகும். அருமையான நாள். குழந்தைகளால இன்னைக்கு மனசுக்கு மகிழ்ச்சி உண்டு. நல்ல பொருளாதார நிலையில முன்னேற்றத்தை பார்க்கலாம். செயல்பாடுகள் அனைத்துமே வெற்றி பெறும். எதிர்பார்த்த அரசு உதவிகள் கிடைக்கும். வங்கியில கடன் கிடைக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. இதை எடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பல வழிகளில் பணவரவு ஏற்படக்கூடிய நாளுங்க. எல்லா வகைகளிலுமே இன்னைக்கு ஏற்றத்தை பார்க்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட உங்களுடைய புத்திசாலித்தனம் இன்னைக்கு அதிகமாகும். உங்களுடைய இனிமையான பேச்சால வருமானம் கூடும். தொழில் வியாபாரத்துல திருப்திகரமான நிலை இருக்கு. பணவரவால சந்தோஷத்தை அடைவீங்க. வீடு, நிலம் இதெல்லாம் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். திருமண பேச்சுகள் ஆரம்பமாகும். பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நினைச்சதை சாதிச்சிருவீங்க. வேலைக்கு போறீங்களோ, இல்ல தொழில் பண்றீங்களோ, அல்லது வீட்டிலே இருக்கீங்களோ, பெண்களுக்கு இன்னைக்கு உங்க எண்ணங்கள் எல்லாமே பலித்தமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகிற மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு, சொத்து சேர்க்கை இருக்கு, பணவரவு கையில வந்து பொரளும். இதோட சிறுதூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அது வந்து மனசுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கடினமான விஷயங்களை நீங்க சர்வசாதாரணமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமா தீர்வு கிடைக்கும். தன்னம்பிக்கையோட சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். அரசு வகையில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். விவசாய பணிகளுமே இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும். இதோட ஒட்டுமொத்தமா சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க வேலைக்கு போங்க, இல்ல வீட்டுல இருங்க, தொழில் பண்ணுங்க, இல்ல கூலி வேலையை செய்தாலும் சரி, இல்ல குபேரன் அளவுக்கு வந்து கோடி கோடியா பெரிய பெரிய பிசினஸ் பண்ணாலும் சரி, சிம்மராசி சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் மற்றும் சிம்ம லக்னத்திற்கும் சேர்த்து சொல்ற இந்த நாள் இனிமையை சேர்க்கக்கூடிய நாள், லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். லாபம் அப்படின்னாக்கா தொழில் செய்யறவங்க மட்டும் தான் லாபம் வரும் அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில ஒரு பத்து ரூபாய் சேர்ந்து வருது அப்படின்னாலே அது உங்களுக்கு லாபம் தான். இதுல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் பச்சை நிறம். ஸோ இதனால இந்த நிறத்தை பயன்படுத்தி சிம்மத்திற்கு அதிர்ஷ்டம். இதோட இன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து வெண்மை நிறத்தை பயன்படுத்துறது இன்னும் சிறப்புங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட வருமானத்தால வளம் காணக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால நன்மையை பார்ப்பீங்க. குறிப்பா தாயினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதனால கொஞ்சம் செலவு இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய்மாமன் வழியில எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியுங்க. முயற்சிகளை ஏற்படுத்த தடைகள் விலகுது. பேச்சில் நிதானம் காக்கிறது ரொம்ப அவசியங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். மற்றபடி முக்கியமான விஷயங்களுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு தேவையான உதவிகள் தன்னால உங்களை வந்து சேரும். வியாபாரத்துல ஏற்படுத்த சிக்கல்களை சரி செய்ய போறீங்க. தடைகளை தாண்டி நினைச்சது எல்லாத்தையும் சாதிக்க போறீங்க.
இதோட வாழ்க்கை துணை வழி உறவுகளால செலவுகள் ஏற்படும். ஸோ பெருசா இன்னைக்கு சிம்மத்திற்கு பண விஷயத்திலயோ குடும்ப விவகாரங்கள்லயோ தொழிலையோ எந்த விதத்திலுமே கடுகளவும் பாதிப்பு கிடையாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாதிப்புகள் கூட இன்னைக்கு சரியாகும். அதாவது சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சின்னதா மாறி காணாம போயிடும். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட நான் எப்பவும் சொல்றது தாங்க, உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல், இதோட உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் சேர்த்து சொல்லுங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, உங்களுடைய கஷ்டங்கள் மட்டும் சொல்றீங்க, உங்களுடைய குலதெய்வத்துடைய பேரையும் மறந்துடுறீங்க. குலதெய்வத்துடைய அருள் இருந்தா மட்டும்தாங்க நீங்க குபேரனாகவே முடியும். புரியுதுங்களா? குடிசையில வாழ்ந்தாலும் குபேரனாகிறதுக்கு குலதெய்வத்துடைய அருள் வேணும். உடனே நாங்களா குபேரனாகிறதுக்கா, குடிக்கிறதுக்கு கூழ் இல்லாம கிடக்குறோம், அதுக்கு வழியே சொல்லு அப்படின்னு கேக்குறீங்களா? அது கூட உங்களுக்கு நிறைவா கிடைக்கணும்னா கூட குலதெய்வத்துடைய அருள் தேவைங்க. தயவு செஞ்சு இந்த பதிவு பார்க்கக்கூடிய எல்லாருமே உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நீங்க சொல்லனாலையும் பரவாயில்லைங்க, அந்த தெய்வங்களுடைய நாமத்தை நாங்க தெரிஞ்சுக்கிறோம். இல்லை, உங்க தெய்வத்துடைய பேரை வந்து உலகம் முழுக்க தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பா கூட நினைச்சுக்கோங்க. நல்லா இருப்பீங்க. தயவு செஞ்சு பதிவிடுங்க. வாழ்த்துக்கள்.